ධීවරයන්ට හා නාවිකයන්ට යළිත් අනතුරු ඇඟවීමක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுவதை காணலாம். மீனவர்களுக்கும் கடற்தொழிலாளர்களுக்கும் மீண்டும் அறிவுறுத்தல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்பது அந்த செய்தியாக இருப்பதை காணலாம். இன்றைய வீரகேசரி மற்றும் அதே போல இன்றைய தினகரன் பத்திரிகைகளிலும் புயல் பலத்த காற்று, மீனவர்கள் மூவர் மாயம், தேடும் பணிகளில் விமானப்படை ஹெலிகாப்டர் என்பதாக தினகரன் பத்திரிகையும், அதே போல இன்றைய தினம் மோசமான காலநிலையால் மூன்று மீனவர்கள் மாயம் என்ற தலைப்பில் இன்னும் ஒரு தகவலும் பிரதானமாக வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். மோசமான காலநிலையை கருத்தில் கொண்டு கடல் தொழிலுக்கு செல்வதை முற்றிலுமாக தவிர்க்குமாறு கடல் தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த் கஹவத்த அனைத்து கடல் தொழில் சமூகத்தினரிடமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். வளிமண்டல திணைக்களத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி புத்தளத்திலிருந்து பொத்துவில் வரையான இந்த கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் கடல் அலைகள் இரண்டு தசம் ஐந்து முதல் மூன்று மீட்டர் வரை உயரக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை கடல் பிராந்தியங்களில் நிலவி வரும் காலநிலை தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடல் பிராந்தியங்களில் நிலவி வரும் மிக மோசமான காலநிலையால் ஏற்கனவே பல துரதிருஷ்டமான சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. மூன்று மீனவர்கள் எதிர்பாராத விதமாக காணாமல் போயிருக்கிறார்கள். கடந்த பதினெட்டாம் தேதி சிலாபம் பகுதியில் ஒருநாள் தொழிலுக்காக புறப்பட்டு சென்ற O F R P A இருபத்தொன்பது இருபத்தைந்து சி எச் டபிள்யூ என்ற படகில் பயணித்த நிகால் ரஞ்சன் பெர்னாண்டோ மற்றும் ஜூட் லக்ஷ்மண் பெர்னாண்டோ ஆகிய இரண்டு மீனவர்களும் இதுவரை கரை திரும்பவில்லை. விமானப்படை ஹெலிகாப்டர்களை கொண்டு தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்ட போதிலும் அவர்களை பற்றிய எந்த தகவலும் இதுவரை கிடைக்கவில்லை. கடல் கொந்தளிப்பாக காணப்பட்டமையினால் கடற்படை கப்பல்களை ஈடுபடுத்த முடியவில்லை. காலநிலை சீரானவுடன் இலங்கை கடற்படை தேடுதல் பணிகளை ஆரம்பிக்க தயாராக உள்ளது. அதேபோல் பேருவளை துறைமுகத்திலிருந்து கடந்த பதினைந்தாம் தேதி புறப்பட்ட சுபபெத்தும் என்ற மீன்பிடி கப்பல் மோசமான காலநிலை காரணமாக பத்தொன்பதாம் தேதி மீண்டும் துறைமுகத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது எஸ் எம் சில்வா என்ற மீனவர் கடலில் தவறி விழுந்து காணாமல் போயிருக்கிறார். அவரை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்ற போதிலும் காணாமல் போய நபரை இதுவரை மீட்க முடியாமல் இருக்கிறது. இவ்வாறான விபத்துக்களை தவிர்க்க உயிர் பாதுகாப்பு கவசங்களை அணிவது அவசியம். நீர்கொழும்பு பகுதியில் மீன்பிடி படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளான போதிலும் அதில் பயணித்த இரண்டு மீனவர்களும் உயிர் பாதுகாப்பு கவசங்களை முறையாக அணிந்திருந்தமையினால் நீந்தி கரை சேர்ந்து உயிர் தப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் உயிர் பாதுகாப்பு உபகரணங்களின் முக்கியத்துவத்தை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இவ்வாறான எச்சரிக்கைகளை புறக்கணிப்பதனால் பல அனர்த்தங்கள் சம்பவிக்கின்றன. எனவே வானிலை சீற்றம் காரணமாக மீனவர்களின் தொழிலுக்கு பாதிப்பு ஏற்படுவதால் அவர்களின் அன்றாட வருமானம் பாதிக்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். எனினும் உங்கள் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு அளிப்பதே எமது பிரதான கடமை. ஆகையால் மறு அறிவித்தல் வரும் வரை அபாயகரமான பகுதிகளில் மீன்பிடி தொழில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறும் ஏனைய பகுதியில் உள்ள மீனவர்களும் காலநிலை குறித்து தொடர்ந்து அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கிறேன் என்பதாகவும் அவர் தெரிவித்த தகவலும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த கடல் பகுதிகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் முன்வைக்கப்படுகிறது. எனவே இது குறித்து நீங்கள் மீனவர்கள் கவனமாக இருங்கள். புத்தளத்திலிருந்து பொத்துவில் வரையான இந்த கொழும்பு காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடான கடல் பிராந்தியங்களில் காற்றானது மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே கடல் அலை மூன்று மீட்டர் உயர்வு வரை உயரக்கூடும். எனவே இந்த கடல் பகுதிகள் மிகுந்த கொந்தளிப்பாக இருக்கும். அதனால் மீனவர்கள் மிகுந்த சிரத்தையோடு கவனமாக செயற்பட வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. எனவே கவனமாக இருங்கள். இந்த கடல் பகுதிகள் தொடர்பான விடயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள். இவ்வாறு நாங்கள் பெயர் குறிப்பிடாத கடல் பகுதியில் இருந்தாலும் அந்த பகுதியில் மீன்பிடி நடவடிக்கை செல்கின்ற போதும் நீங்கள் உயிர் பாதுகாப்பு கவசங்களை அணிந்து கொண்டு செல்வது உங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கு முக்கியமான ஒரு காரணியாக இருக்கும். எனவே அதுக்கு மிக கவனமாக இருங்கள். அடுத்து மலையகத்தில் கடுமையான மழை நீடிக்கிறது. நீர்த்தேக்கங்கள் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்திருப்பதான செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். மலையகத்தில் கடும் மழையுடனான காலநிலை தொடர்ந்தும் நீடிக்கிறது. இதனால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவு ஒன்றை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி நேற்று அதிகாலை முதல் இந்த வான்கதவு திறக்கப்பட்டிருப்பதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவிக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை மற்றும் குளிருடன் கூடிய காலநிலை காரணமாக பிரதேச மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. பனிமூட்டம் நிலவுகிறது. இதன் காரணமாக அன்றாட அலுவல்களை மேற்கொள்வதற்கு மக்கள் கடும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகிறார்கள். ஹட்டன், தலவாக்கலை, பொகவந்தலாவை, மஸ்கலியா, நோர்வுட் பகுதிகளில் பயிர்ச்செய்கை நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அணைக்கட்டுகளின் நீர்மட்டமும் உயர்ந்திருக்கிறது. கினிகத்தனை ஹட்டன் மார்க்கத்தில் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் வாகன சாரதிகள் மிகுந்த எச்சரிக்கையாக வாகனங்களை செலுத்துமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்படுகிறது. மேல் கொத்மலையின் நீர் நீரேந்து பகுதிகளில் தொடர்ந்தும் பலத்த மழை பெய்வதால் நீர்த்தேக்கத்தின் மீதமுள்ள வான்கதவுகள் தானாகவே திறக்கும் என்பதால் நீர்த்தேக்கத்தை அண்டிய பகுதிகளில் வாழும் கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறும் மேற்படி பிரிவு அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறது. அத்துடன் அந்த பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையினால் சென்கிளையர் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சிகளின் நீர்மட்டமும் அதிகரித்திருக்கின்றது. அதே போன்று விமல சுரேந்திர நீர்த்தேக்கமும் நேற்று காலை முதல் நிரம்பி வழிய ஆரம்பித்திருக்கிறது. அத்துடன் காசல்ட்ரி மற்றும் மௌசாகலை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் அதிகரித்து காணப்படுகிறது. எனவே இப்பகுதிகளுக்கு சென்று நீராடுவதையோ அல்லது அருகில் சென்று பார்வையிடுவதையோ சுற்றுலா பயணிகள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே இப்போது மலையகத்தினுடைய மேற்கு சரிவு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. அதே போல அங்கு குளிர்ச்சியான அல்லது குளிரான அதிக குளிருடன் கூடிய வானிலை நிலவுகிறது. எனவே மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கடல் பகுதிகள் இப்படி சீற்றமாக கொந்தளிப்பாக இருக்கிறது. அதே போல மலையகத்தினுடைய பல பகுதிகளிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. எனவே மக்கள் இந்த விடயங்கள் குறித்து மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதே போல மரங்கள் முறிந்து விழுகின்ற சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது. எனவே நீங்கள் வீதிகளில் பயணிக்கின்ற போதும் இது கவனமாக இருக்க வேண்டும். கிடிகத்தனை ஆற்றின் பிரதான வீதியில் பனிமூட்டம் நிலவுகிறது. எனவே வாகன சாரதிகள் முன்பக்க விளக்கை எரிய விட்டமாறு பயணிக்க ஒளிர விட்டமாறு பயணிக்க வேண்டும். அதே போன்று மிகவும் மெதுவாக வாகனம் செலுத்துங்கள்.
வீதிகள் வழுக்கலாக இருக்கக்கூடும். எனவே கனமழை பெய்கின்ற போது இந்த மண் சரிவு தொடர்பான விடயங்கள் ஏற்படுகின்ற பகுதியில் இருக்கின்ற மக்கள், அதே போல இந்த நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டால் அதனை அண்மித்த ஆறுகளில் வாழ்கின்ற மக்கள், அதன் சுற்றி இருக்கின்ற மக்களுக்கு வெள்ள அனர்த்தம் அல்லது பிரச்சனை ஏற்படுமாக இருந்தால் அது குறித்தும் நீங்கள் மிகுந்த கரிசனையோடு செயற்பட வேண்டும் என்ற விடயத்தை அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எனவே மக்கள் மிகுந்த கவனமாக இருங்கள். மேற்கொ மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய ஒரு வான்கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீரிழந்த பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்தால் சுயமாகவே அந்த ஏனைய வான்கதவுகள் திறக்கப்படும் என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக காத்தான்குடி உள்ளிட்ட பகுதியில் இருக்கின்ற மீன் வாடிகளினுடைய நிலைமைகள் சேதமடைந்திருக்கிறது. மீன் வாடிகள் கடும் காற்றினால் சேதமடைந்து செல்கின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த கடல் பகுதியில் வாழ்கின்ற மக்களும் அதே போல மலையகத்தினுடைய அது ஏனைய மாகாணங்களில் இந்த சீரற்ற வானிலையால் பாதிக்கப்படக்கூடிய பகுதியில் இருக்கின்ற மக்களும் மிகுந்த கவனமாக இருங்கள் என்ற விடயத்தை ஞாபகப்படுத்துகின்ற செய்தியாக அந்த செய்தியும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம்.